Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை மாதம் சிம்ம ராசிக்கு பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பாருங்க, பங்குனி மாதம் முழுவதும் சந்திராஷ்டம மாதம், படாத பாடு படுத்திருச்சு. இப்போ சித்திரை வந்திருக்குங்க. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் போய் உச்சமாகிறார். இந்த சித்திரை மாதத்தில் ஒரு மாதம் இருக்கிறார். குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோட சேர்ந்துருக்கிறார். அப்போ சிவராஜ யோகம் சேர்ந்துருக்குங்க. குருவும் சூரியனும் சேர்ந்தால் சிவராஜ யோகம். அது சிம்ம ராசிக்கு ராசி அதிபதி உச்சம் பெற்று குருவோட கூடியிருக்கிறார். அதனால் வந்து இந்த சித்திரை மாதம் முழுவதும் சிம்ம ராசிக்கு ஒரு யோகம் செய்ய போகுதுங்க. அதோடு இல்லைங்க, சுக்கிரன் புதன் ராகு வேறு எட்டில் இருக்கிறாரு. எட்டில் சூரியன் இருந்ததுனால நம்மளை படாத பாடு படுத்திருச்சு. ராகும் சூரியனும் சூரிய கிரகணம் இல்லைங்களா, அதனால் சிம்ம ராசிக்கு பங்குனி மாதம் போட்டு ரொம்ப சங்கடப்படுத்திடுச்சுங்க. இப்போ சித்திரை ஒன்றுக்கு சூரியன் வந்து மேசத்தில் உச்சமாகிறார். ராசி அதிபதி குரு வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரிஷபத்துக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் தாங்க சிம்மராசிக்கு யோகம் வருது. என்ன காரணம்னா, சிம்மராசிக்கு ரெண்டில் கேது எட்டில் ராகு, தொட்ட காரியங்கள் எல்லாம் தாமதம், வம்பு வழக்கு பிரச்சனை. எட்டில் ராகு இருக்குது இல்லைங்க, பணப்பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும், குடும்ப பிரச்சனை பெரிய சங்கடங்கள் உட்படும். எல்லா வகையிலுமே நமக்கு சங்கடப்படுத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. இந்த சித்திரை மாதம் பாசிட்டிவாக வந்துருச்சு. நமக்கு குரு சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகம் செய்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு வேறு வந்து ரிஷபத்துக்கு வந்து நம்ம தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. அடுத்தபடியாக சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சொத்து சுகம் வண்டி வாகனம். அப்போ நமக்கு அந்த வகையிலே நமக்கு வீடு வாகனம் சொத்து விற்கணும் வாங்கணும், இந்த வேலையெல்லாம் நடக்க போகுதுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், தனது ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறார் சிம்ம ராசிக்கு. ஆறாம் இடங்கிறது நோய் தீர்ந்து போகுதுங்க. கடன் தீரணும். கடன் தான் நிறையா இருக்க, பெரிய கடனை வாங்கி சின்ன கடனை தீர்க்க போகிறோம். எதிரியெல்லாம் மாறி போயிடுவாங்க, வலுவிழந்து போவாங்க, நோய் போயிடும். அப்படி ஒரு நேரங்க சிம்மராசிக்கு. தை மாதம் மாசி மாதம் பங்குனி மாதம் மூணு மாதம் படாத பாடுபட்டுட்டாங்க. இந்த மூணு மாதத்தை விட ராசி அதிபதி உச்சமாகிறது ரொம்ப சிறப்புங்க. அவர் போய் குருவோடு சேர்ந்தது சிவராஜ யோகம் வேறு கிடச்சி கிடச்சிருக்கு.
இந்த குருவே நமக்கு செய்வாருங்க. இருந்தாலும் இன்னும் கூடுதலான நன்மை செய்கிறதுக்கு தனஸ்தானத்தை பார்க்கணுமில்ல. குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கணுன்னா குரு பயிற்சி ஆகணும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கப்புறம் தாங்க நமக்கு எல்லா யோகமும் நடக்க போகுது. சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், விற்கணும், இந்த மாதிரியான வேலையெல்லாம் நடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்தே நமக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் படாத பாடுபடுத்திருச்சு. ஏன்னா அக்டோபர் மாதம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் தான் எட்டில் ராகு வந்துச்சுங்க. அதுலேருந்து ரொம்ப பண கஷ்டம் வந்துருச்சுங்க, மன கஷ்டம் வந்துருச்சு. அதனால் இப்போ நமக்கு நல்ல நேரம் சிம்மராசிக்கு குரு பயிற்சி ஆகட்டுங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ சித்திரை மாதம் நமக்கு நன்மைகளை செஞ்சு கொடுத்துரும். அதனால் நமக்கு நல்ல அமைப்பு இந்த மாதத்தில் கிடைக்குதுங்க. தைரியம் வருது, யோகம் வருது, போகம் வருது, எல்லா வகையிலையும் நன்மைங்க. அடுத்தபடியாக பாருங்கள், பத்தொம்போது ரெண்டு டென்ஷனுங்க, கோவப்படாதீங்க. அன்னைக்கு தெய்வ சிந்தனையோடு நாளை தள்ளுங்க. அடுத்தது இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பண வரவு, மகிழ்ச்சி, முயற்சிகள் யாவும் வெற்றிங்க. முப்பதாம் தேதியும் வரவு தான், மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான். மே மூணு நாலு வீண் பிரயாணம், வெட்டி அலைச்சலுங்க. அஞ்சு ஆறு எச்சரிக்கை, சங்கடம் ஏற்படுத்தும். அதிக தெய்வ சிந்தனை தேவை. குழப்பங்கள் அதிகமாக நடக்கும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏழு எட்டு ஒம்பது அஞ்சில் வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். பத்தாந்தேதி ரொம்ப நாவடக்கம், பொறுமையாக இருக்கணுங்க. தெய்வ சிந்தனையோடு அந்த நாளை தள்ளுங்க. தன் வாயாலேயே கட்டுடுவோம். அதனால் ஏன்னா ரெண்டில் கேது இருக்கு இல்லைங்க, கொஞ்சம் கெடுக்க பார்க்கும். பேசி நமக்கு வரக்கூடிய யோகத்தை குறைச்சிக்குவோம். அதனால் சிம்மராசிக்காரவங்க இப்போ ரெண்டில் கேது இருக்கிற நிதானமான பேச்சு வேணுங்க. தடாபடான்னு பேசக்கூடாது. ஏற்கனவே கோவக்காரவங்க சிம்மராசிக்காரவங்க. ஆகையினால் நமக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால அதை குறைக்கும். ஆகையினால் பத்தாந்தேதி நாவடக்கமாக இருந்துக்கங்க, பொறுமையாக இருங்க. பதினொன்று பன்னெண்டு வரவு மகிழ்ச்சிங்க. பதிமூணு அஞ்சு எக்கச்சக்கமாக செலவு நடக்குங்க, விரயம் நடக்கும், நஷ்டம் நடக்கும். சூதகமாக நடந்துக்கங்க. பொதுவாக தெய்வ சிந்தனையோடு இருங்க. இந்த சித்திரை மாதம் சிம்ம ராசிக்கு அபரிதமான யோகத்தை செய்ய போகுது. வணக்கம், நன்றி.